முன்னேற்ற கழகத்தின் ஒரு வெற்றிகரமான துவக்க விழாவிலே கலந்து கொண்டு இருக்கக்கூடிய என் உயிருக்கும் உயிரான என் நெஞ்சத்தில் வீற்றிருக்கக்கூடிய கழக தோழர்களே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இங்கு நண்பன் என்ற முறையிலே நட்பை பாராட்ட வருகை புரிந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், 2026 சட்டமன்றத்தின் அமைச்சராக அமர இருக்கக்கூடிய கொங்கு இளைஞர் பேரவையின் தன்னிகரில்லா தலைவன் எனது அருமை அண்ணன் தனியரசு அவர்களே, நான் பல்வேறு கூட்டங்களில் கூறியது போல நெஞ்சில் மாவீரன் நேதாஜியை ஏந்தி வாழும் தேவராக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எனது ஆருயிர் நண்பன், தென்னிந்திய பார்வர்டு பிளாக்கின் ஒரு எழுச்சி மிகு இயக்கத்தின் தன்னிகரில்லா தலைவன் என் அருமை நண்பன் திருமாறன்ஜி அவர்களே, அதேபோல் நம்முடைய விடுதலை கழகத்தின் எளிமை மிகு தலைவராக வாழும் காமராஜராக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய விடுதலை கழக நிறுவன தலைவர் அருமை நண்பன் விடுதலை கழகம் நாகராஜன் அவர்களே, இங்கே நமக்கெல்லாம் ஆசி வழங்கி எதிர்கால தமிழகத்தை தீர்மானிக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான் என்ற ஒரு நல்லாசியை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய உற்ற தோழனாக நம்ம உடன் வரக்கூடிய விஸ்வகர்மா சமுதாயத்தின் கூட்டமைப்பின் தலைமை குருவாகவும் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமை குருவாகவும் வீற்றிருக்கக்கூடிய அருமை சுவாமி பாபுஜி அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது மாநில பொறுப்பாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் திருச்சி டெல்டாவை நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முன்னின்று செயலாற்றக்கூடிய அருமை மாமா ஆர் தமிழ்ச்செல்வன் மாமா அவர்களே, மாநில பொறுப்பாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் என் ஆருயிர் அண்ணன் பார்மா கணேசன் அவர்களே, அருமை அக்கா ராஜேஸ்வரி அக்கா அவர்களே, கர்நாடக மாநில பொறுப்பாளர் அருமை அண்ணன் சவுந்தரராஜன் அண்ணன் அவர்களே, எனது ஆருயிர் நண்பன் மாநில பொறுப்பாளர் கூடலூர் செல்வேந்திரன் அவர்களே, அருமை மாப்பிள்ளை அக்கிம் அவர்களை, அருமை மாப்பிள்ளை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அப்தாயிர் அவர்களை, நம்முடைய நீண்ட நாள் போராட்டம் டிஎன்டியை பெற காத்து கொண்டு இருக்கக்கூடிய டிஎன்டி தலைவி, நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு ஒப்பற்ற அம்மா தவமணி அம்மாள் அவர்களை, அண்ணன் தமிழ் விரும்பி அவர்களை, அருமை மாமா வீட்டியார் சங்கலிங்க மாமா அவர்களை, அருமை அண்ணன் உரிமை குரல் மோகன் அவர்களை, அருமை மாமா குரம்பேட்டை சீனிவாசன் அவர்களை, சாஸ்தா மணி அவர்களை, இங்கே கலந்து கொண்டு நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தில் சிறப்பாக செயலாற்ற காத்து கொண்டு இருக்கக்கூடிய அருமை அண்ணாச்சி நிப்பான் அண்ணாச்சி அவர்களை, தனுஷ்கோடி அண்ணாச்சி அவர்களை, இங்கே சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இருக்கக்கூடிய PSOயின் நிறுவனங்களின் தலைவர் அண்ணன் வரதராஜன் அவர்களை, அருமை தம்பி இளைஞர்களின் இளம் இதய துடிப்பு அருமை தம்பி MS மணி அவர்களை, இந்த நிகழ்ச்சியையும் என்னோடு தோளோடு தோள் நின்று இந்த களத்திலே போராடி வருகின்ற அருமை மாப்பிள்ளை சுரா அவர்களை, பாண்டிச்சேரி பொறுப்பாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களை, கேரளாவிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அத்தனை பேர்களுக்கும், தஞ்சை டெல்டா பொறுப்பாளர் செல்வகுமார் அவர்களுக்கும், தாராசுரம் சிவா அவர்களுக்கும், வெங்கடேசன் அவர்களுக்கும், தேனி மாவட்ட பொறுப்பாளர் அருமை மாமா கனகராஜ் அவர்களுக்கும், JPR அவர்களுக்கும், சென்னை பொறுப்பாளர்கள் அண்ணன் மதன் அண்ணன் அவர்களுக்கும், உங்கள் அத்தனை பேர்களும் பேர்களையும் என்னால் சொல்ல முடியுமா? மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அண்ணன் சுப்பி அண்ணன் அவர்களுக்கும், இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேர்களுக்கும், சிவா எல்லாம் இருக்காங்க, எல்லாருடைய பேரை என்னால சொல்ல முடியும். நேரத்தின் காலத்தின் அருமை கருதி எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை வச்சுக்கிறேன். உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும், தேனி மாவட்டம் இன்று மதுரை மாவட்டத்திலே நம்முடைய இயக்கத்தை தோற்றுவித்திருக்கின்றோம். இதே மண்ணில் தான் நம்முடைய புரட்சி தலைவர் MGR அவர்கள் தன்னுடைய கழகத்தை தோற்றுவித்தார். இதே மண்ணில் தான் 2005 புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய கழகத்தை தோற்றுவித்தார். இதே மண்ணில் தான் நம்முடைய இளைய தளபதி விஜய் அவர்களும் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கின்றார். இதே மண்ணில் தான் நம்மளுடைய கண்ணகி தாய் தன்னுடைய கால் சிலம்பை ஏந்தி நீதி கெட்ட மண்ணும் இந்த மதுரை மண்ணு தான். அத்தகைய வகையிலே மதுரையிலே தோற்றுவிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வெற்றிகரமாகத்தான் அமைந்ததாக வரலாறு. அதே வரலாற்றை நமது மக்கள் முன்னேற்ற கழகம் நிச்சயமாக இந்த அரசியல் வரலாற்றிலே ஏற்படுத்தும்.
சாதாரணமாக மதுரையிலே நாம் அரசியல் கட்சியை தோற்றுவிக்கவில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா அண்ணல் காந்தியடிகள் அவர்கள், அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் இந்தியா முழுவதும் கோட்டு சூட்டு அணிந்து பயணித்து வருகின்றார். இந்த மதுரை மண்ணிலே அவர் ஏழ்மையை பார்க்கின்றார், வறுமையை பார்க்கின்றார். அண்ணல் காந்தியடிகள் தன் கோட்டு சூட்டை துறந்த மாநகரம் நம்முடைய மதுரை. அதே மாநகரம் மதுரையிலே இருந்து எந்த அண்ணல் காந்தியடிகள் தன்னுடைய ஆடையை துறந்தாரோ, இங்கு இருக்கக்கூடிய ஏழை எளிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்து, தூய நீர், தூய காற்று, தூய மண் வளத்தை பெற்றுக் கொடுத்து, இந்த இந்தியாவே ஒரு தன்னிறைவு நாடாக, தமிழகத்தை முன்னின்ற நாடாக ஆக்கி காட்டி, இழந்த காந்தியடிகள் இழந்த கோட்டும் சூட்டும் இளைஞருக்கு சூட்டி இந்த உலகத்தை ஆள அனுப்ப போவது நமது மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய தேனிக்கு எத்தனையோ பெருமைகள் இருக்கின்றன. நம்முடைய தேனியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் 6 முதல்வர்களை கொடுத்த ஒரு மாவட்டம் தமிழகத்திலே இருக்கிறது என்றால், ஏன் இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது தேனி மாவட்டம் தான். அத்தகைய பெருமை மிக்க மாவட்டம், ஐயா PT Rajan அவர்களை வழங்கிய மாவட்டம், புரட்சி தலைவர் எம்ஜிஆரை முதல்வராக்கிய மாவட்டம், நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை முதல்வராக்கிய மாவட்டம், புரட்சி தலைவி அம்மா அவர்களை முதல்வராக்கிய மாவட்டம். அதே வேளையில அம்மையார் ஜானகி அம்மா அவர்களை முதலமைச்சராக்கிய மாவட்டம், அண்ணன் OPS அவர்களை முதலமைச்சராக்கிய மாவட்டம் தேனி மாவட்டம். 6 முதல்வர்களை கண்ட மாவட்டம் நம்முடைய தேனி மாவட்டம். 16 முறை முதலமைச்சராக அமர்ந்து இவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அத்தகைய மாவட்டத்தில் இருந்து தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம்தான் நமது மக்கள் முன்னேற்ற கழகம். இது ஒரு சாதாரண இயக்கம் அல்ல, சரித்திரம் படைக்க போகக்கூடிய இயக்கம் நம்முடைய இயக்கம், நமது மக்கள் முன்னேற்ற கழகம். நமது மக்கள் முன்னேற்ற கழகம் மிக பிரமாண்டமான கொள்கை சொல்லியிருக்கோம். முதல்ல உன்னுடைய குடும்பத்தை பார், இரண்டாவது நீ சார்ந்திருக்கக்கூடிய தொழிலையும் வேலை வாய்ப்பையும் உன்னுடைய பொருளாதாரத்தையும் பார், மூன்றாவதாக கட்சியை பார். எந்த அரசியல் கட்சியும் சொல்லாத ஒரு கோட்பாடு, சொல்லாத ஒரு கொள்கை, அந்த கொள்கையை முன்னின்று நாம் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இங்கே கட்சி தலைவனாக நான் நின்று பேசவில்லை, உங்களில் தொண்டனின் ஒருவனாக நின்று நான் பேசுகின்றேன். உங்களில் உங்களை எல்லாம் தலைவனாக நினைத்து உங்களை எல்லாம் தலைவனாக ஆக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஒரு தொண்டனாக நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
எனக்கு தலைமை பதவி வேண்டாம், உங்களுக்காக பணியாற்ற வேண்டும். எண்ணற்ற அரசியல் அதிகாரத்தை வேண்டக்கூடிய மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை முன்னின்று நடத்திட வேண்டும். பலரும் கூறுவதை போன்று நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராகணும், நீங்கள் சட்டமன்றத்துக்கு செல்ல வேண்டும். எனக்கு பதிலாக என் அண்ணன்கள் 2 பேர் இருக்கிறார்கள். அண்ணன் தனியரசன் அண்ணன் அவர்கள், என் நண்பன் திருமாறன்ஜி அவர்கள் இருக்கிறார்கள். நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருந்து ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டசபைக்கு அனுப்ப வேண்டும். அரசியல் அதிகாரத்தை அத்தனையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். உள்ளாட்சியிலே எத்தனையோ நம்முடைய கழக தொண்டர்களை அதிகாரமிக்க பதவியிலே அமர வைத்து அழகு பார்த்திட வேண்டும். 234 சட்டமன்ற தொகுதியிலும் நமது மக்கள் முன்னேற்ற கழகம் முன்னின்று அத்தனை பதவிகளையும் பெறக்கூடிய வகையிலே உள்ளாட்சியிலே மிகப்பெரிய இடத்திற்கு வரக்கூடிய வகையிலே நம்முடைய அமைப்பானது இருக்க வேண்டும். இங்கே தொண்டர்களுடைய உடல் நலத்தை பேணக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரசியல் இயக்கமாக நம்முடைய இயக்கம் இருக்கும். நான் அடிக்கடி சொல்லிட்டே வரேன், மது அருந்தாதீங்க, உடல் நலத்தை பாருங்க. உடல் நலத்தை பேணாத எந்த ஒரு மனித ஒழுக்கமும் சிறப்படைந்ததாக வரலாறு இல்லை. சுவர் இருந்தால்தான் சித்திரம், சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது. உடல் நலம் முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் நலத்தை கொள்கையாகவே கொண்டிருக்கின்றேன். அதிகாலை 6 மணிக்கு எந்திரிக்கணும். நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அதிகாலை 6 மணிக்கு எந்திரிக்கணும். உங்கள் உடல் நலத்தை முற்றிலுமாக நீங்கள் பேண வேண்டும். உங்களுக்கு மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை உண்ண வேண்டும் என்று பல்வேறு கொள்கைகளை கோட்பாடாக கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பு என்பது ஒரு அலங்கார பொறுப்பாக இருக்காது, மக்களுக்காக போராடக்கூடிய பொறுப்பாக இருக்கும். நீங்கள் போராட தயாராக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அரசியல் பாதையில நாம் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை, மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை நாம் ஒரு கொள்கை தலைவனாக ஏற்றிருக்கிறோம். ஒரே தலைவன், ஒற்றை தலைவன் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸை தலைமை ஏற்பதிலே, நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவராக ஏற்பதிலே மிகவும் பெருமை அடைகின்றோம். ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இந்த இந்திய நாட்டுக்கு எப்படி சுதந்திரம் கிடைச்சிச்சு யாரும் பேசுவதில்லை. பாரத தேசத்தின் சுதந்திரம் சும்மாவா கிடைத்தது? மாவீரன் சுபாஷ் சந்திர போஸை பணயம் வைத்து வாங்கப்பட்டதான் இந்திய தேசிய சுதந்திரம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
இந்த உலகத்திலே ஒரு தலைவனை, இந்த உலகத்திலே ஒரு தலைமகனை பணயம் வைத்து எந்த ஒரு நாடும் சுதந்திரம் வாங்கியதாக வரலாறு இல்லை. அப்படி ஒரு வரலாறை படைத்தது இந்தியா. பணயம் வைத்தது மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ். அப்படிப்பட்ட ஒரு மாவீரனை கொள்கை தலைவனாக எடுத்துக் கொள்ளாமல் யாரை கொள்கை தலைவனாக ஏற்றுக்கொள்ள முடியும்? சுதந்திரத்துக்கு முன்பும் சுதந்திரத்துக்கு பின்பும் இந்த உலகத்திலே பல்வேறு தலைவர்கள் வந்திருக்கலாம். ஆனால் நம்முடைய மாவீரன் சுபாஷ் சந்திர போஸை போன்று ஒரு தலைவனை பார்த்ததில்லை. நாம் ஒரு கொள்கை தலைவனாக மாவீரன் சுபாஷ் சந்திர போஸை நெஞ்சில் ஏற்றி போராடுவோம். நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஒரு மாபெரும் இயக்கமாக வெற்றி தளத்திலே வெற்றிகரமாக நாம் கொண்டு செல்வோம் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, அதே போல கழக தொண்டர்கள் உங்களை பற்றி சர்வமும் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். உங்கள் குடும்பத்தை பற்றி நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். உங்கள் ஒவ்வொருவருடைய பொருளாதார முன்னேற்றத்தை பற்றியும் வேலை வாய்ப்பை பற்றியும் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். உங்களை பொறுத்தவரை, என்னை பொறுத்தவரை உங்களை பற்றி சிந்திப்பதில் என்னையை விட உயர்வானவன் எவனும் இல்லை. இனி என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சிந்தனை, நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனையும் நல்ல நல்ல வழிமுறைப்படுத்தி, ஒழுங்குபடுத்தி, பொருளாதார ரீதியாக உயர்த்தி. ஒரு சிலர் என்ற சவால் வர்றாங்க, நீங்கள் உங்களுடைய தொண்டர்களிடம் இருந்து எவ்வாறு மதுவை ஒழிப்பீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. நான் பிடிவாதமா சொல்றேன், மது அருந்தினால் பதவி இல்லை. எந்த ஒரு தொண்டனும் மது குடித்து விட்டு என்னை பார்க்க வர வேண்டாம், பார்த்தீங்கன்னா உங்க பதவி காலி. வலுவா கொண்டு வரோம். ஏன்னா மது என்பது மதிய மயங்க வைக்குது, ஒரு செயல் திட்டம் இல்லை. இன்னைக்கு மேடையில சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நீ நமது மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு போகணும், கழகத்துல போய் நீ பணியாற்றணும், உனக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பாங்க, வாழ்வியல் முறையை சொல்லிக் கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லணும் என்ற உயரிய சிந்தனையுடன் நம்முடைய அமைப்பை நாம் கொண்டு சென்று கொண்டு இருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் அதிகார உரிமையை கேட்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்குமானது, ஜாதியை தாண்டி மதத்தை தாண்டி அனைத்து மதத்திற்குமான ஒரு அமைப்பாக நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாம் வலுவாக நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இன்று எத்தனையோ ஜாதி அமைப்புகள், சமூக அமைப்புகள் அவர்களுடைய உரிமைக்காக போராடி வருகிறார்கள். எத்தனையோ அரசியல் கட்சியினர் அவர்களுடைய உரிமைக்காக போராடி வருகிறார்கள். இங்கே அண்ணன் தனியரசு அண்ணன் அவர்கள் சொன்னது போல, அருமை தலைவன் திருமாறன்ஜி சொன்னது போல, நாம் அனைவரும் ஒன்றிணைவோம், ஒட்டுமொத்த மக்களின் குரலாக போராடுவோம். நான் அடிக்கடி சொல்லிட்டு வர மாதிரி, போராட்டம் என்றால் முடிவு பெறணும். ஒரு போராட்டம்னா முடிவு பெறணும். முடிவு பெறாத எந்த ஒரு போராட்டமும் போராட்டம் அல்ல.
நாம் ஒரு சம்பிரதாய சாஸ்திரத்துக்காக போராடக்கூடாது. போராட்டம் என்றால் வலுவான போராட்டமாக, முடிவு பெறக்கூடிய போராட்டமாக, அது டிஎன்டி போராட்டமாக இருந்தாலும் எந்த ஒரு போராட்டம் என்றாலும் முடிவு ஏற்படக்கூடிய வகையிலே நாம் போராட வேண்டும். ஒவ்வொரு போராட்டமும் நமது மக்கள் முன்னேற்ற கழகம் எடுத்து வைக்கக்கூடிய எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் அது முடிவு பெறக்கூடிய போராட்டமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஆட்களே ஒரு சிலர் வந்து சொல்றாங்க, தலைவரே நான் அந்த கட்சியில இருக்கேன், நான் இந்த கட்சியில இருக்கேன். சே, அந்த கட்சியில நீ என்னவையா இருக்க? இல்ல எனக்கு நகர அமைப்பாளராக கொடுத்திருக்காங்க, பொறியாளர் அணி நகர அமைப்பாளர் கொடுத்திருக்காங்க, ஒரு கட்சியில மாநில எனக்கு உபசரிப்பு குழு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறார் ஒருத்தர். என்னையா உபசரிப்பு குழுனா என்ன? நீ பல்வேறு அரசியல் கட்சியில ஏதோ பேருக்கு ஏதோ ஒரு பொறுப்பில் இருப்பதை விட, அந்த கட்சியில் வாளாக இருப்பதை விட நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தலையாக இருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் வர வேண்டும், வர வேண்டும் என்று உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கின்றேன். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும். நம்முடைய மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய கட்டமைப்பை வலுவாக கொண்டு வர இருக்கிறோம். உறுப்பினர் சேர்க்கையை வலுவாக கொண்டு வர இருக்கின்றோம். நம் தேர்தலுக்கு குறுகிய நாட்கள் தான் இருக்கு. உறுப்பினர் சேர்க்கையும் வலுவாக கொண்டு வர இருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு, இங்கே மாறி மாறி ஆட்சி, மாறி மாறி ஆட்சிகள் நடந்தாலும் மக்களுடைய அவலங்கள் தீரவில்லை. உங்க சாதாரணமா நீங்க ஒரு சட்டமன்றத்தை விட்டுருங்க, பாராளுமன்றத்தை விட்டுருங்க, அண்ணே தனியர் தன்னையெல்லாம் நான் நம்மளுடைய கோரிக்கையாக எத்தனையோ கோரிக்கையாக சட்டமன்றத்தில் அண்ணன் குரல் கொடுத்திருக்கார். அப்ப எல்லாம் நம்மளுடைய கோரிக்கைக்காக நான் போய் சொல்றப்ப சொல்வாரு, உங்களுக்கும் சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக நான் இருக்கிறேன், உங்களுக்கு குரல் கொடுக்கிறேன்னு சொல்லி அவர் சட்டமன்ற ஒவ்வொரு கூட்டத்தொடர்லையும் நம்ம கொடுத்த கோரிக்கைக்காக அண்ணன் குரல் கொடுத்தார். காலையில ஒரு 5:15க்கெல்லாம் எந்திரிச்சிருவாரு. ஒரு மணி நேரம் சென்னையே சுத்தி ஓடுவாரு, சென்னையே சுத்தி ஓடுவாரு. என்ன தலைவா இப்படி இருக்கீங்களே தலைவா அப்படின்னு. தலைவா நம்ம ஆரோக்கியமா இருந்தா தான் தலைவா நல்லா இருக்கும். நம்ம வாட்ட ஏதாவது படுத்துக்கிட்டோம்னா நம்ம தொகுதியில இடைத்தேர்தல் வந்துடக்கூடாது தலைவா, மக்கள் நம்மளை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க தலைவா, நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் பாரு. அவரை பார்த்துதான் நான் வாக்கிங் போகணும், ஓடணும் ஆடணும் அப்படிங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தணும். அதே மாதிரி இந்த முறை சட்டமன்றத்தில் திருமாறன்ஜியை உட்கார வைக்கக்கூடிய பொறுப்பு நமது மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு என்பதை இந்த நேரத்தில் நான் கூறுகிறேன். ஏன்னா நண்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்தா தான் சட்டமன்றம் கதிகலங்கும். சட்டமன்றத்தில் சாதாரணமா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போய் குரல் கொடுத்தா நடக்க போறது இல்ல. ஒட்டுமொத்தமா நாம் உட்கார்ந்து நம்மளுடைய குரலை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழீழ பிரச்சனை. இப்ப தமிழீழ பிரச்சனையை பற்றி பேசணும். ஏன்னா நான் ஒரு பல்வேறு நாடுகளில் பயணம் செஞ்சிருக்கேன். உலக தமிழ் சங்கத்துல 140 நாடுகள்ல இருக்கக்கூடிய அமைப்பில் பொறுப்புல இருக்கேன். அந்த நாடுகளெல்லாம் நான் பயணம் செய்கிறப்ப எல்லாம் வந்து ஈழ தமிழர்களை பார்க்கும் பொழுது மனசுல அப்படியே கொஞ்சம் ஒரு வேதனையா இருக்கும். ஈழ தமிழர்களுக்கு நாம் ஏதோ ஒரு துரோகம் பண்ணிட்டோம். ஈழ தனி தனி ஈழம் பிறப்பதற்கு தமிழர்களாக நாம் இருந்து எதுவுமே செய்யலையே. ராமேஸ்வரத்துல போய் போராட்டம் நடத்தினாங்க. ராமேஸ்வரத்தில் போய் போராட்டம் நடத்தி ராமேஸ்வரம் கடல்ல போய் காலை கழுவிட்டு நான் இலங்கை போறேன் இலங்கை போறேங்கிற ஒரு கண் துடைப்பான போராட்டத்தை நடத்திட்டு வந்துட்டோமே. நம்மளால 20 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய இலங்கைக்கு, ராமேஸ்வரத்திலிருந்து 20 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இலங்கைக்கு நம்மளால செல்ல முடியாம போயிருச்சே. அந்த ராமேஸ்வரம் கடலில காலை கழுவி விட்டோமா, இலங்கை தமிழர்களை நம்ம காலை கழுவி விட்டோமே. அன்னைக்கு ஈழத்தமிழர்களுக்காக எந்த ஒரு சமூகமும், நீங்க வடநாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சமூகமும் ஈழத்தமிழருக்காக குரல் கொடுக்கலையே. ஆனா தமிழர் மட்டும் அங்க வடநாட்டுல ஒருத்தருக்கு பிரச்சனை இங்க நம்ம கத்துறோம், குரல் கொடுக்கிறோம். அண்டை மாநிலத்தில் ஒருத்தருக்கு பிரச்சனைனா இங்க நம்ம குரல் கொடுக்கிறோம், கத்துறோம். ஆனால் அன்னைக்கு ஈழத் தமிழினத்துக்காக எந்த ஒரு இனமும் குரல் கொடுக்கலையே. நிச்சயமாக தமிழ் ஈழம் மலர வேண்டும், தமிழர்கள் ஓங்கி நிற்க வேண்டும். அதற்கு நமது மக்கள் முன்னேற்ற கழகம் குரல் கொடுத்த வண்ணம் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, அதே போல கர்னல் பென்னிகுக், முல்லை பெரியார் அணையை கட்டிய கர்னல் பென்னிகுக் அவருடைய சிலை திறப்பதற்காக நாங்கள் லண்டன் சென்றிருந்தோம். அங்க லண்டன், இங்கிலாந்து நாடு முழுவதும், ஸ்காட்லாந்து முழுவதும் நாங்க போய் ஆய்வு பண்ணப்ப முல்லை பெரியார் அணை போன்று 150க்கும் மேற்பட்ட அணைகள் இருக்கிறது. கர்னல் பென்னிகுக் வந்து ஒரு இன்ஜினியர், ஒரு பொறியாளர், அணை கட்டுவதிலே வல்லமை படைத்தவர். கர்னல் பென்னிகுக் அவர்களை மனமாற பாராட்டுகிறோம். அவர் இல்லை என்றால் அந்த அணை கட்டப்பட்டு இருக்காது. அவரை தலைதூக்கி வைத்து கொண்டாடுகின்றோம். அதே வேளையிலே அந்த முல்லை பெரியார் கர்னல் பென்னிகுக்கு மட்டும் கட்டலையே, கர்னல் பென்னிகுக்கு கூட தமிழர்கள் உயிருக்கு உயிராக இருந்து பொன்னும் பொருளையும் சொத்தையும் வாரி இழைத்து நூற்றுக்கணக்கான தமிழ் உறவுகளை இழந்துதான் கட்டப்பட்டது முல்லை பெரியார் அணை. ஏன் அந்த முல்லை பெரியார் வரலாற்றுல தமிழர்களே வரல, தமிழர்களே வரல.
பேயத்தேவர் முதற்கொண்டு, ஆங்கூர் ராவுத்தர் முதற்கொண்டு, பழனியப்ப செட்டியார் முதற்கொண்டு எத்தனையோ அத்தனை உறவுகளும் ஜாதி மதம் பறக்காமல் முல்லை பெரியார் அணை உருவாவதற்கு போராடி இருக்காங்களே. ஒவ்வொரு இடத்திலும் தமிழனுடைய வரலாறு மறைக்கப்படுகிறது. மறைக்கப்பட்ட தமிழர்களுடைய வரலாறை முன்னின்று போராடுவதுதான் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலையாய கொள்கையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே அறிவித்துக் கொள்கின்றோம். இதுவரைக்கும் யாரும் பேசல. பென்னிக்குக்க தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. ஆனால் அந்த பென்னிக்குக்குடன் போராடிய நூற்றுக்கணக்கான தமிழ் உறவுகள் தன் உயிரை துறந்துதான் முல்லை பெரியார் அணை வந்திருக்கு. எந்த ஒரு அரசாங்கமும் இதை பேசல. ஜெகநாத் மிஸ்ரா பேசுவேன், நமது மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து பேசுவேன், தமிழனுக்காக குரல் கொடுப்பேன், தமிழனுக்காக பேசுவேன். கண்ணகி திருக்கோயில் 2000 ஆண்டு காலத்துக்கு முன்பு தமிழகத்திலே கட்டப்பட்ட ஒரு திருக்கோயில் இருக்கிறது என்றால் அது நம் பகுதியில் இருக்கக்கூடிய கண்ணகி திருக்கோயில். 2000 ஆண்டு காலமாக புனரமைக்கப்படாமல் கும்பாபிஷேகம் நடத்தப்படாமல் ஒரு கோயில் இருக்கிறது என்றால் அதுவும் கண்ணகி கோயில். இந்த இடத்துல இருந்து சொல்றேன், 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் கண்ணகி தெய்வத்தை பேசாமல் சட்டமன்றத்தில் யாரும் உட்கார முடியாது. கண்ணகி தெய்வத்தை பேசினா மட்டும்தான் நீங்க சட்டமன்றத்தில் உட்கார முடியும். முதல் தமிழ் பெண் தெய்வம், முதல் பெண் கடவுள். இந்த பூலோக வரலாற்றிலே ஒரு பெண்ணை தெய்வமாக வணங்கியது கண்ணகி தேவிதான். அந்த மங்களதேவி கண்ணகிக்கு நீதி கேட்டு அந்த திருக்கோயிலை புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்தி ஒவ்வொரு பௌர்ணமி 3 நாட்களும் அம்மனை தரிசனம் செய்வதற்கு வழிவகை செய்து தர வேண்டும் என்ற உயரிய எண்ணத்துடன் கண்ணகி அம்மன் பிறந்த பூம்புகார் மண்ணில் இருந்து தெய்வமாக வீற்றிருக்கக்கூடிய குமிழி நோக்கி மிகப்பெரிய நீதி யாத்திரையை நடத்த இருக்கின்றோம். இந்த நீதி யாத்திரையிலே பெண்கள் ஒவ்வொருவரும் வாழும் கண்ணகியாக நீங்கள் அந்த நீதி யாத்திரையிலே கலந்து கொண்டு மங்களதேவி கண்ணகி அம்மனுக்கு நீதி கேட்க வர வேண்டும், வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன். அதே போல நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஐடி விங்கில உங்கள் குடும்பம் சகிதமாக இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் 5 பேர் 6 பேர் இருக்கீங்க அப்படின்னா 6 பேருமே நம்மளுடைய ஐடி விங்கில நீங்க பணியாற்றணும். இன்னைக்கு ஐடி விங்கு தான் வலுவா இருக்கணும். ஐடி விங்கு வலுவாக இருந்தால் தான் நம்மளுடைய உயரிய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மக்களுக்கு எடுத்து செல்ல முடியும். நம்ம வாட்ட போராடுறோம், நம்ம வாட்ட ஒரு கருத்தை சொல்றோம்னா நம்மளுடைய ஐடி விங்கின் மூலமாக தான் கொண்டு செல்லணும். இனி செல்ல எடுத்தால் அது நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஐடி விங்கினுடைய செயல்பாடாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, ஒரே ஒரு விஷயம், அதாவது பாத்தீங்க அப்படின்னா கடந்த காலங்கள்ல அண்ணன் எல்லாத்துக்குமே தெரியும், கடந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒயின் ஷாப்பு முன்னாடி அந்த சரக்கு பாட்டெல்லாம் வாங்கி கீழே தரையில போட்டு உடைச்சாங்க. பல்வேறு அரசியல் கட்சிகள் தரையில போட்டு உடைச்சாங்க. அவங்களெல்லாம் காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க? பொது சொத்துக்கு பங்கமம் விளைத்தால், அரசாங்க சொத்துக்கு பங்கமம் விளைத்தால் அரசாங்கம் கைது செய்யும். அந்த வகையில தான் இன்னைக்கு மதுவும் அரசாங்கத்தின் சொத்தாகவே கருதி அதை பாதுகாத்துக் கொண்டு இருக்கிறார்கள். நமது மக்கள் முன்னேற்ற கழகம் நிச்சயமாக மதுக்கடை போராட்டங்களை நடத்தும், பாட்டிலை அடித்து உடைப்போம், வலுவான போராட்டங்களை நடத்துவோம். ஏன் இன்னைக்கு அரசாங்கம் நினைச்சா ஒரு சர்க்குலர் இல்ல மதுபான ஆலையை மூட முடியாதா? ஏன் மூட மாட்டாங்க? ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆலய அதிபர்களாக இருப்பவர்கள் அந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள். அவர்கள் உரிமைக்காக உங்கள் கஜானாவை நிரப்ப வேண்டும் என்ற எண்ணத்திற்காக மதுக்கடையை மூடாமல் இருக்கிறீர்கள். தமிழர்கள் எக்கேடு கெட்டு போனாலும் சரி, தமிழர்கள் செத்தாலும் பரவாயில்லை, எங்களுடைய கஜானாக்கள் நிரப்பப்பட வேண்டும் என்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசாங்கமாக இருந்தாலும், எந்த ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நமது மக்கள் முன்னேற்ற கழகம் எதிர்த்து போராடும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, கட்டமைப்புடன் எந்தவித முன்வைத்த காலையும் பின்வைக்காமல் 2026 சட்டமன்றத்தை நோக்கி நமது மக்கள் முன்னேற்ற கழகமும் அதே போல் கொள்கை சார்ந்து இருக்கக்கூடிய உறவுகள், நண்பர்கள், நம்முடைய இயக்க தளபதிகள் உடன் சட்டமன்றத்திற்கு நாம் செல்வது உறுதி. நம்மளுடைய குரல் சட்டமன்றத்திலே ஒலிக்கும். 2026 தமிழனுக்கான ஒரு சட்டமன்றமாக அமையும், அமையும், அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.